இன்னைக்கு எபிசோட்கான மூணாவது ப்ரோமோவை பார்க்கும்போது உண்மையிலே விஜய் சேதுபதியை தப்பா நினைச்சிட்டுமே அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. ஏன்னா செகண்ட் ப்ரோமோ பார்த்துட்டு விஜய் சேதுபதி என்ன எஃப்ஜே போட்டு செல்லமா கிள்ளி விடுறாரு அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா மூணாவது ப்ரோமோல வச்சு செதுக்கு செதுக்குன்னு செதுக்கிருக்காரு. சாதாரண அடி கூட இல்ல, தரமான அடி கூட இல்ல, இது பயங்கரமான செருப்படி அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். அதுவும் சாண்ட்ரா உண்மையை சொல்ல வச்சு அதுக்கப்புறம் பார்வதி அழ வச்சு ஒரு மாதிரி பயங்கரமா பண்ணிட்டாரு. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா எஃப்ஜே கிட்ட கோவப்பட்டார்ல, கமான் கமான், இந்த கோவத்தை தான் நாங்க எதிர்பார்த்தோம், இதை தான் ரொம்ப நாளா எதிர்பார்த்திருந்தோம், பரவாயில்ல இப்பயாவது காமிச்சிங்களே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அதாவது உங்க ஃப்ரெண்ட்ஸும் கூட பேசுற மாதிரி என்கிட்ட பேசுற வேலை வச்சுக்காத, என்கிட்ட பேசும்போது கரெக்டா பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்றாருல. இங்க விஜய் சேதுபதிக்கு ஒரு சின்ன அட்வைஸ் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தோணுது. அதுக்காக நீங்க என்ன பண்ணிருக்கணும்னா, முதல்ல அவன் அண்ணான்னு கூப்பிட்டா பாத்தீங்களா, அதை நீங்க கூப்பிட்டு விட்டுறக்கூடாது. எப்படி பிக் பாஸ் அண்ணான்னு கூப்பிட்டா நீங்க ஸ்டாப் பண்ணீங்களோ அதே மாதிரி இவன் உங்களை அண்ணான்னு கூப்பிட்டானா அங்கேயே நீங்க முடிச்சு விட்டுருக்கணும் சார். அண்ணான்னு கூப்பிட விட்டோம்னா அவன் என்ன நினைச்சிட்டான், அண்ணன் தானே, அண்ணா என்னன்னா சும்மா ஓரமா போய் உட்காரனா அப்படின்ற அளவுக்கு அவன் டீல் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஸோ விஜய் சேதுபதி ஏதோ ஒன்று பேசியிருக்கான், அதனால பயங்கரமா ட்ரிகர் ஆயிருக்காரு அப்படின்றது கிளியரா புரிஞ்சிருக்க முடியுது. ஏன்னா இல்லைன்னா சும்மாலாம் இந்த வார்த்தை வராதுங்க. ஆக்சுவலா அவங்க ஃப்ரெண்ட்ஸும் கூட பேசுற மாதிரி என்கிட்ட பேசக்கூடாது எஃப்ஜே அப்படின்னு சொல்றாருன்னா கண்டிப்பா வார்த்தை வராது. ஏதோ ஒன்று சொல்லியிருக்கான், ப்ரோமோல அதை கட் பண்ணியிருக்காங்க, மேபி எபிசோட்ல பார்த்தா தெரிஞ்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அவன் வந்து ரொம்ப கேஷுவலா அது அப்படிதான் நான் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி மறந்துட்டேன், நான் ஞாபகம் இல்லைண்ணா அப்படின்ற மாதிரி, அதாவது பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு ரொம்ப கேஷுவலா கேஷுவலா பார்த்தீங்கன்னா அவன் பேசிட்டு இருக்கான். அது ஏதோ ஒரு ஞாபகத்தில் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி. ஏதோ ஒரு ஞாபகத்தில் எப்படி சார் பண்ணுவீங்க நீங்க? என்னன்னா ஒரு சண்டை நடக்குது அங்கேயும் இல்லை, பார்வதி சமைக்கிறதுக்கு வேலை செய்ய சொன்னா அங்கேயும் இல்லை, எங்கேயுமே இருக்க மாட்டேற, நீ இருக்கிற ஒரே இடம் வியானா கூட தான்டா அப்படின்ற மாதிரி. அதை மட்டும் தான் விஜய் சேதுபதி சொல்லலை. எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி சார் அதையும் கொஞ்சம் சொல்லி விட்டுருங்க. நான் தான் சொன்னேன்ல, இந்த வீக்ல மெயினான டாபிக், அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் மெயினான டாபிக் எஃப்ஜே தான். எஃப்ஜே வச்சு தான் மொத்தமாக நகர போகுது, இன்னைக்கு நகர்த்துறாங்க அப்படின்றத கிளியரா புரிஞ்சிக்க முடியுது. ஸோ அந்த உண்மை, அதாவது சாண்ட்ரா சொன்னாங்க பார்த்தீங்கன்னா அந்த உண்மை, அதை தான் நானும் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தேன். அதாவது அந்த சம்பவம் நடந்ததுலேருந்து எஃப்ஜே வாயை விட்டு மாட்டிக்கினா வியானா கிட்டையும் சொல்லியிருக்கான், சாண்ட்ரா கிட்ட சாண்ட்ரா கிட்ட சொன்னது நான் பார்க்கலங்க. நான் பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா லைவ்ல வியானா கிட்ட சொன்னதை பார்த்தேன். ஏன்னா வியானா கிட்ட வந்து என்ன சொல்லியிருப்பானா, இந்த மாதிரி அதெல்லாம் ஒரு பெரிய அடிலாம் இல்லை, ஆக்சுவலாக விஷயம் என்னன்னா சும்மா நானே வேலையிலேருந்து ஓபி அடிக்கிறதுக்கு தான் அதெல்லாம் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தான். அதை தான் நான் சொன்னேன். ஆனால் இங்கே சாண்ட்ரா சொல்லும் போது தான் தெரியுது அவன் எல்லாருக்கிட்டையும் இதை தான் போய் சொல்லிட்டு இருக்கான் போல. பண்றது தப்பு, அது கெத்தா நினைச்சு எல்லார்கிட்டையும் சொன்னா இப்படி தான் ஆப்பு வாங்குவோம் அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. எவ்வளோ அதுப்பு இருந்தா, அதாவது நீ ஒன்று தப்பு பண்ற, தப்புன்னு தெரிஞ்சே பண்ற, ஒரு பொண்ணு அங்கே வேலை செய்யுது, நம்மளும் அந்த வேலையை செய்யணும், அந்த வேலையை சரி செய்யாம கூட இருக்கிறேன்னு வச்சுக்கோங்க, அடிபட்டுருச்சு, இந்த அடிபட்டதை வச்சு நீ ஏமாத்துற அப்படின்றத நீ பண்றனா கூட ஓகே, அதை பண்ணிட்டு அது கெத்தா மற்றவங்க கிட்ட நீ ஷேர் பண்ணிக்கிறேன்னா அப்போ உன்னோட தாட் எப்படி யோசிக்குது, பார்வதியை பயங்கரமா போட்டு வேலை வாங்கணும் அப்படின்றத உன்னோட இன்டென்ஷனு. அந்த இடத்துல சாண்ட்ரா உண்மையை சொன்னோன்னா பார்வதி பதட்டாங்க, என்னடா இது இவன் இந்த மாதிரி தான் இப்போ பண்ணானா, அப்போ வேணும்னே தான் பண்ணானா அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவங்களுக்கு தெரியாதுல்ல, அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னன்னா எஃப்ஜே வேலை செய்ய மாட்டான், வேணும்னே பண்ண மாட்டான்னு தெரியும், இருந்தாலும் அவன் கையில் அடிபட்டிருக்கு அப்படின்றத அவங்க நினைச்சிட்டு இருந்தாங்க. அப்படி இல்லை அப்படின்னு, அதாவது அவன் கையில் அடிபட்டது பெரிய அடி இல்லை, அது பெரிய இஷ்யூ இல்லை அப்படின்னா கண்டிப்பாக எஃப்ஜே கூட சண்டை போட்டிருப்பாங்க, நீ வந்து வேலை செய்யணும் வேலை செய்யணும் அப்படின்ற மாதிரி சண்டை போட்டிருப்பாங்க. அவன் கையில் அடிபட்டவொடனே பார்வதியால கேட்க முடியல.
ஏன்னா ஏதாவது கேட்டால் உடனே வந்து கையில் அடிபட்டுச்சு அப்படின்ற மாதிரி. ஆனால் சாண்ட்ரா கிட்ட இந்த பீஸ் போய் என்ன சொல்லியிருக்கு, அதெல்லாம் ஒரு பெரிய அடி இல்லை, சும்மா பார்வதியை வேலை வாங்குறதுக்கோசம் அதெல்லாம் பண்ணேன் அப்படின்ற மாதிரி. தானா அதாவது தானா வாயை விட்டு வாங்கி கடிக்கும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான் வாயை வச்சுன்னு சும்மா இருக்கணும். அதுப்பு எக்கச்சக்கமான அதுப்பு. ஸோ எல்லா அதுப்புக்கும் சேர்த்து வச்சு பார்த்தீங்கன்னா செதுக்கு செதுக்குன்னு செதுக்குறாரு விஜய் சேதுபதி அப்படின்ற மாதிரி சொல்லணும். என்ன இது ரொம்ப நாள் முன்னாடியே பண்ணியிருக்கணும் சார், நீங்கள் இப்போ பண்ணிருக்கூடாது. இந்த அளவுக்கு எஃப்ஜே வந்து ஆடுறதுக்கு காரணம் என்னென்ன, அதாவது பண்ணுற தப்பும் பண்ணிட்டு அதை ரொம்ப ஸ்போர்ட்டிவாக பயங்கரமாக ஆடுறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவரை நீங்கள் முன்னாடியிலேருந்தே அடிக்காம விட்டதுனால தான். எஃப்ஜே கிட்ட டேலண்ட் இருக்கான்னு கேட்டீங்கன்னா டேலண்ட் சூப்பராக இருக்கு. உண்மையில சொல்கிறேன், நல்லா பாட்டு பாடுறான், நல்லா நடிக்கிறான், நல்லா என்ன பீட் பாக்ஸ் பண்ணுறான். ஸோ இது எல்லாமே இருக்குது. டேலண்ட் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆட்டிடியூடும் இருக்குது. ஸோ அந்த ஆட்டிடியூடை குறைச்சிக்கணும். எப்படி சொல்றது, நம்ம பண்ணுறது எல்லாம் சரி அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கிறது கூட ஓகே. அது மற்றவங்க பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா அதில் நியாயம் இருக்குது அதுன்றது கூட புரிஞ்சிக்காம, மற்றவங்களோட கஷ்டத்தை சுத்தமாக புரிஞ்சிக்காம தனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க பண்ணுறது மட்டும் சரி அப்படின்ற மாதிரி நினைக்கிறது தான் எஃப்ஜே கிட்ட இருக்க பெரிய தப்பு. ஸோ எஃப்ஜே கொஞ்சமாவது புரிஞ்சுக்கணும். ஏன்னா இவ்வளோ நாள் உள்ள தப்பிச்சிருந்ததே பெரிய விஷயம். ஆதிரை வெளியே போகும்போதே எஃப்ஜே போக வேண்டியதுங்க. யோசிச்சு பாருங்களேன், எவ்வளோ நாள் எஃப்ஜே வந்து விஜய் டிவி தான் காப்பாற்றி விட்டுட்டு இருக்கு. எஃப்ஜேலாம் எப்பயே வெளியே போக வேண்டியது. அந்த பீஸ்லாம் எவிக்ஷனுக்கு வந்திருந்தா வெளியே போயிருக்கும். ஆனால் நிறைய வாரம் பார்த்தீங்கன்னா எவிக்ஷனுக்கு வரல. லாஸ்ட் ரெண்டு வாரமாக இந்த இது கேப்டன்சி டாஸ்க்ல இருந்ததுனால வெளியே வரல. எனக்கு தெரிஞ்சு இனிஷியலாக ஸ்கிரிப்ட் கூட லீக் ஆச்சு. எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா ஃபினாலில் அந்த இது டாப் ஃபைவ்ல வந்து இருப்பான் அப்படின்ற மாதிரி. அப்போல்லாம் நான் நம்பல, ஓகே இவன் இருப்பானா இல்லையா அப்படின்ற மாதிரி. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அதெல்லாம் நடக்க நடக்க பார்க்கும்போது அவனுக்கு ஓட்டே இல்லாத அப்போ அவனை காப்பாற்றும் போதெல்லாம் என்ன தெரிஞ்சுன்னா ஓகே டாப் ஃபைவ்ல கூட்டு போயிடுவாங்க போல அப்படின்ற மாதிரி இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இப்போ எஃப்ஜேவை அடிக்கிறத பார்க்கும்போது அடுத்த ஒரு அடுத்த வாரம் இல்லை அதுக்கு அடுத்த வாரத்தில் எஃப்ஜே தூக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி தோணுது. நான் தான் சொன்னேன் எவிக்ஷன் ப்ராசஸில் வந்து நிறைய ட்விஸ்ட் இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ அது இப்போ ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்குது, அது என்னன்றது கன்ஃபார்ம் ஆகட்டும். இப்போதைக்கு சில விஷயம் சில பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க எவிக்ஷனில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது, அது கன்ஃபார்ம் ஆகட்டும். நான் அதுக்காக வீடியோ போடுறேன். ஏன்னா நம்ம நினைச்ச மாதிரி ஒருத்த ஒரு பர்சன் வெளியே போயிட்டாங்க அப்படின்னு சொன்னால வெளியே போறாங்க அப்படின்ற மாதிரி அப்டேட் வருதுன்னு, அது இல்லை அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. ஸோ அது என்னன்றத டீட்டெயிலாக நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்றேன். என்ன பொறுத்த வரைக்கும் சிம்பிளாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், எஃப்ஜேவை விஜய் சேதுபதி ரோஸ் பண்றது பயங்கரமா இருக்கு. ஆனால் பார்வதி அந்த இடத்துல போய் அழுகுறாங்கல்ல, அது வந்து எதனால் அழுகுறாங்க அப்படின்றத என்னால் யோசிச்சு பார்க்க முடியல. மேபி அவங்க வந்து சே நம்ம இவ்வளோ வேலை வாங்கிட்டானே, நம்மளை வந்து ஏமாத்தி வேலை வாங்கிட்டானே அப்படின்னு ஃபீல் பண்ணி அழுகுறாங்களா, இல்லை இதை வச்சு இன்னும் கொஞ்சம் எஃப்ஜே அடி வாங்க வைக்கணும் அப்படின்னு நினச்சி அழுகுறாங்களான்னு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் ஆனால் உண்மையிலே உழைச்சாங்க, அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். பார்வதி மூணு நாள் நாலு நாள் உழைச்சது இருக்குல்ல, அதை வந்து அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். எஃப்ஜே அந்த இடத்துல ஓபி அடிச்சதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா அவ்வளோ ஒர்க் பண்ணும்போது சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லை. அங்கே வந்து சப்போர்ட் பண்ணுற வேற யாருமே பண்ணக்கூடாது. எத்தனை யோசிச்சு பாருங்க, பதினஞ்சு பேருக்கு ஒருத்தவங்க சமைச்சு போடணும். இதில் வேற இந்த விக்கல் சீக்கிரம் வந்து அது நல்லா இல்லை, இது நொட்டை, இது சொட்டை, சபரி வந்து பார்த்தீங்கன்னா இது சரியில்லை அது சரியில்லை. பிக் பாஸ் ஒரு டாஸ்க் கொடுத்துட்டாரு, அவங்க தான் சமைக்கணும்ட்டாரு. முடிஞ்ச அளவுக்கு கேட்டு கேட்டு சமைக்கிறாங்கல்ல. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதில் முட்டை போட்டு கொடுக்கல, அதாவது ஏதாவது நல்லா வந்துடும் எனக்கு அந்த சமயத்தில். அந்த ரிவ்யூ பண்ணும்போதெல்லாம் பயங்கர டென்ஷனில் தான் பேசிட்டு இருந்தேன். விக்கல் சீக்கிரம் பார்த்தீங்கன்னா எனக்கு முட்டை போடு பார்வதி அப்படின்னு சொன்னோன்னா உடனே முட்டை போட்டு குத்துடணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அவர் வந்து கோவப்பட்டு கொந்தளிச்சு போயிடுவார். விஜய் சேதுபதி சார் இதையும் கொஞ்சம் கேளுங்க சார், என்ன சார் இப்படி பண்றீங்க? இப்போ எஃப்ஜே இவ்வளோ வாரம் விட்ட மாதிரி தான் நீங்கள் விக்கல்ச்சி விட்டுட்டு இருக்கீங்க. அந்த இடத்துல பார்வதி ஒரு முட்டை கேட்டாரு, ஆஃப் ஆயில் போட சொன்னாரு, இவர் மட்டும் கேட்டால் பரவாயில்ல, ஒட்டுமொத்த பசங்களும் ஆஃப் ஆயில் கேட்குறாங்க, அவங்களும் சாப்பிடல. சரி அவங்க போய் சாப்பிட போறாங்க, உடனே கொந்தளிச்சுட்டு ஒரு முட்டை கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிச்சுட்டு ஒருத்தன் எந்திரிச்சு ஓடுறானா, சோறு போடாம இருந்தா கூட பரவாயில்ல, சோறு இருக்கு முன்னாடி, அந்த சோறு உனக்கு இறங்கல, இறங்காதது கொந்தளிச்சுட்டு ஓடுறாரு. இதெல்லாம் எடுத்து கேட்கணும். ஆனா இதை டாபிக்காவே மாத்தல அப்படின்றது கொஞ்சம் சேடான விஷயமா இருக்கு. கேளுங்க சார் விக்ரம, கொஞ்சம் கேளுங்க சார், விக்ரம் ரொம்ப வக்கரம்ல சுத்துறாரு சார். ஸோ அதையும் கொஞ்சம் கேட்டு விடுங்க. இதை சொன்னோன்னே நான் உடனே விக்ரம் மேல வன்மத்துல சுத்தினேன்னு கிளம்பி வந்துடுறானுங்க. விக்ரம் பத்தி பேசுறதுக்கே பயமா இருக்குங்க. விக்ரமோட ஃபேன்ஸோட எண்ணிக்கை தொல்லை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தாங்க முடியல. எப்போ பார்த்தாலும் ப்ரோ விக்ரம் அடிக்காதீங்க, விக்ரம் அடிக்காதீங்க அப்படின்ற மாதிரி வர சொல்றாங்க. ஆனா எஃப்ஜே அடிச்சா யாருமே கேட்கறது இல்லை. அப்பதான் புரியுது எஃப்ஜேக்கு ஃபேன்ஸே இல்லை போல. ஏன்னா எஃப்ஜே ஊரே காரி துப்புது போலங்க. ஏன்னா சில பேரை பேசும்போது கூட எப்படின்னா அவங்க மேல இருக்க தப்பு தான், அந்த தப்பை தான் எடுத்து பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்றோம். சில பேரை பேசும்போது ப்ரோ அப்படி பேசாதீங்க ப்ரோ அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா எஃப்ஜே பேசும்போது பார்த்தீங்கன்னா ஊரே வந்து ப்ரோ என்ன ப்ரோ கம்மியா அடிக்கிறீங்க, இன்னும் நல்லா தரமா தாக்குதல் நடத்தணும் ப்ரோ அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா ஊரு ஃபுல்லாக வம்ப வளர்த்து வச்சிருக்காரு. ஸோ இன்னைக்கான எபிசோட்ல தரமான செய்கை எஃப்ஜேக்கு மட்டும் தான் இருக்கு. எனக்கு தெரிஞ்ச மேஜர் செக்மெண்ட் எஃப்ஜேக்கு மட்டும் ஒதுக்கிட்டார் போல. அதாவது ஒன் ஹவர் எபிசோட்ல முக்கால் ஹவர் எஃப்ஜே அடிக்கிறது மட்டும் தான் போகும் அப்படின்ற மாதிரி தோணுது. நெக்ஸ்ட் தான் பார்த்தீங்கன்னா இந்த வியானா டாபிக், அதுக்கடுத்து விக்கல்ஸ் டாபிக் எடுக்கல, வியானா டாபிக் இதை வச்சு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒப்பேத்துறாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் இதுல வந்த ஒரே பிரச்சனை எஃப்ஜே பிரச்சனை தான். அங்கே தான் எஃப்ஜே துண்டா மாட்டினாரு. இதுல நிறைய பிரச்சனை வந்திருந்தா இப்போ மேட்ரு இல்லை. இதுல வந்த ஒரே பிரச்சனை எஃப்ஜே வேலை செய்ய. நான் தான் சொன்னேன்ல இந்த வீக்கெண்டு சம்பவத்திலேயே சிறப்பான சம்பவம் எஃப்ஜேக்கு தான் இருக்க போகுதுன்னு. ஏன்னா நிறைய ஒரு நாலஞ்சு பிரச்சனை வந்தா இது மறைஞ்சிட்டு இருக்கும். இப்போ ஒரே பிரச்சனையா இருக்கிறதுனால எஃப்ஜேக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பேசும்போது அந்த ஒரு ஆட்டிடியூட் இருக்குல்ல, நீங்க யோசிச்சு பாருங்களேன். விஜய் சேதுபதி பேசும்போது அது எதுவும் இல்லை சார், அது மறந்துட்டேன் சார் அப்படின்ற மாதிரி அந்த பேசுற ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்குல்ல, அது வந்து அப்படிதானா அப்படிதானா, எதுக்கு அந்த அண்ணா விஜய் சேதுபதி முதல்ல எங்க கட் பண்ணணும்னா அந்த அண்ணான்னு கூப்பிடுறாருல, அந்த அண்ணான்னு கூப்பிடுற வார்த்தையை முதல்ல கட் பண்ணணும், சார்னு கொடுப்பா நீனு அப்படின்ற மாதிரி சொல்லிடணும். ஏன்னா இதுக்கப்புறம் அந்த அந்த பாண்டிங் வந்து விஜய் சேதுபதி கிரியேட் பண்ணக்கூடாதுங்க. அவர் வந்து அந்த பர்மிஷன் அவர் கொடுக்குறாரு அண்ணா அண்ணான்னு கூப்பிடுறதுக்கு. அதனால என்ன ஆயிடுதுன்னா அவனுக்கு வந்து ரொம்ப கேஷுவல் ஆகிக்கிறானுங்க. சே விஜய் சேதுபதி அண்ணன் தானே, நம்ம அண்ணன் தானே, பேசலாம் என்ன இப்போ, ஏன்னா அண்ணா என் மேலே தப்பே இல்லை, என்னன்னா அப்படி பேசுறீங்க அப்படின்னு கூட பேசுவானுங்க. ஏன்னா பிரஜன் ஃப்ரெண்டுன்ற ஒரு பாண்டிங்ல போட்டு போன வாரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. இவன் என்னன்னா அண்ணன் தம்பி அப்படின்ற ஒரு இதில் பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்கு இவனும் பேசுறான். கடைசியில் ஒரு கொந்தளிச்சு ஒரு வார்த்தை பேசுறாரு, அதாவது ஃப்ரெண்ட்ஸும் கூட பேசுகிற மாதிரி என்கிட்ட பேசாத அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அது எஃப்ஜே கேட்பானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவன் கேட்க மாட்டான். ஏன்னா எஃப்ஜே பொறுத்த வரைக்கும் அவள் தான், யாரா வேணா இருங்க அப்படிதான் அப்படின்ற மாதிரி தான் அவனோட கேரக்டர் பொறுத்த வரைக்கும். ஸோ இதை கேட்டுக்கிட்டு இதுக்கப்புறம் எஃப்ஜே என்ன மாற்றிக்கணும் தெரியுமா, அவங்ககிட்ட டேலண்ட் இருக்கு, அந்த டேலண்ட்டை நல்லா காமிக்கிறது உண்மையில சூப்பராக காமிக்கிறாப்புல. ஸோ இதுக்கப்புறம் கொஞ்சம் ஆட்டிடியூடை குறைச்சிக்கிட்டு உண்மையிலே ஒருத்தவங்க வந்து கஷ்டப்படுறாங்கன்னா அங்கே வந்து அது வந்து பார்வதியாக இருக்கட்டும், அவங்க நம்மளுக்கு பிடிக்காத யாரா வேணா இருக்கட்டும், பிடிக்காதவங்க ஒருத்தவங்க இருந்தாலும் ஒரு டாஸ்க்கில் அவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னும் போது போய் ஹெல்ப் பண்ணலாம். அந்த இடத்துல ஓபி அடிச்சுட்டு வியானா கூட வந்து டைம் பாஸ் பண்ணணும்னு நினைக்கிறது இவன் உண்மையில கை வலி அடிபட்டுச்சு போய் படுத்திருந்தா கூட பரவாயில்ல, வந்து வியானா கூட வந்து டைம் பாஸ் பண்ணிட்டு இருக்கான். அங்கே தான் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ட்ரிகர் ஆயிடுச்சு. பார்க்குற மக்களை சொல்ல மொத்த பேர் ட்ரிகர் ஆகி அங்கே தான் அடிக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. எஃப்ஜே கொள்ற அடியை பார்க்கும்போது சே செமையா இருக்குல்ல அப்படின்ற மாதிரி தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.